ಕಡಿಮೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀರಾ ಯಾ ಯಾ ಟುಡೇ ತುಂಬ ಜನ ಮಾಡಲ್ಲ ಸೊ ನಾನು ರಿವೈವ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ ಒಂದು ಬುಕ್ ಐ ಹ್ಯಾವ್ ರಿಟನ್ ಅಬೌಟ್ ಕೌದಿ ಆ್ಯಂಡ್ ಐ ಆಮ್ ಟ್ರೈಂಗ್ ಟು ಪ್ರೊಪೊಗೇಟ್ ದ ನಾಲೇಜ್ ಆಫ್ ಕೌದಿ ಓಕೆ ಬನ್ನಿ ಬನ್ನಿ ಕೌದಿ ಇದು ನಾರ್ತ್ கர்நாடகாவில் பாரம்பரியமாக பாட்டிமார்களால் நெய்யப்பட்டு வந்த ஒரு கம்பளியாகும் அவர்கள் தங்களுடைய பழைய சேலைகளையும் உபயோகித்த துணிகளிலும் இருந்து அழகாக விதம் விதமாக பல வடிவத்திலே செய்த கம்பளி போர்வைதான் இது இதனை கௌதி என்று அழைப்பார்கள் அந்த காலத்தில் பெண்கள் இதை பொழுதுபோக்காகவும் கைவினையாகவும் செய்து வந்திருக்கிறார்கள் அது இப்பொழுது ட்ரெடிஷ்னல் ஆர்ட்டாக